ஸோ இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் பார்க்க போகிறது தமிழ் ஆறாம் வகுப்பில் மே ஒரு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க மேற்கோள்கள் வந்து அதில் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். நீண்ட ஃபைவ் தேர்ட்டி சொல்லியிருந்தோம், கொஞ்சம் டிலே ஆகிட்டு ஒரு half an hour delay delay ஆகிட்டு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் பாருங்கள். நீண்ட நீண்ட காலம் நீ நீடுழி நீடு வாழ வேண்டும், வானம் தூண்டு தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? மறுபடியும் நான் சொல்கிறேன். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், இந்த வரிகளை இயற்றியவர் யார்? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. கல்யாண்ஜி, பாரதிதாசன், அறிவுமதி, வாணிதாசன். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல எதிதாசன், அறிவுமதி, வாணிதாசன். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுல எது ஆன்சர் அப்படின்றத நீங்க கமெண்ட் செஷன்ல டைப் பண்ணுங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வான தீண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் உங்கள் கமெண்ட் செஷனில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். உங்களுக்காக வேணாலும் நான் ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு அதோட ஆன்சர் நான் சொல்லிடுறேன். அறிவுமதி, கவிஞர் அறிவுமதி. ஸோ அறிவுமதி தான் அதோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல், நான் உங்களுக்கு அதை அப்படியே ஆன்சர் வந்து டிக் பண்ணிடுறேன். ஓகே, கவிஞர் அறிவுமதி தான் அதோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் கொஷின்ஸ் மட்டும் வச்சுருக்கேன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் அதை பா சொல்லுவீங்கன்றதுக்காக தான். ஓகே, செகண்ட் கொஷின் பார்க்கலாமா? செகண்ட் கொஷின், எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்ற வரிகளை இயற்றியவர் யார்? எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்ற வரிகளை இயற்றியவர் யார்? மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. பாரதியார், வீரமாமுனிவர், இளங்கோவடிகள், தாயுமானவர். பாரதியார், வீரமாமுனிவர், இளங்கோவடிகள், தாயுமானவர். ஸோ உங்களுக்கு மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஒரு செகண்ட் டைம் கொடுக்குறேன், நீங்கள் ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள்.
ஆன்சர் தாயுமானவர். ஆன்சர் தாயுமானவர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் போலாமா? தேர்ட் கொஸ்டின், இந்த பெரியவரின் அடி நிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் சொன்னார். யா எந்த பெரியவருடைய அடிநிழலிருந்து தமிழ் கற்கணும் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னார்? நாலு ஆப்ஷன்ஸ் நான் வாசிக்கிறேன். பாரதியார், உவேசா, மீனாட்சி சுந்தரம், பெரியார். பாரதியார், உவேசா, மீனாட்சி சுந்தரம், பெரியார். பாரதியார், உவேசா, மீனாட்சி சுந்தரம், பெரியார். ஸோ தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் உவேசா. சரிங்களா? எந்த பெரியவரின் அடிநிலையில் தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் கூறினார்? உவேசா. நாலாவது கொஸ்டின் போலாமா? ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? நாலு ஆப்ஷன் இருக்கு. முத்தரையனார், முடியரசன், அப்துல் ரஹ்மான், புவியரசு. நாலு ஆப்ஷன் இருக்கு. இதனுடைய ஆன்சர் என்ன? கேள்வி, அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் முத்தரையனார். அஞ்சாவது கேள்வி போலாமா? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. ஸோ இந்த பாடலை பாடியவர். இந்த பாடல் வந்து நீங்கள் அதனால் அடிக்கடி நமக்கு தெரிந்த ஒரு பாடல். சின்ன பிள்ளையில ஸ்கூல்லலாம் ரைம்ஸ்லாம் படிக்கும்போது சின்ன சின்ன வகுப்பில் படித்திருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பாடலுடைய வரிகள் இது யார் பாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாரதியார், நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. ஸோ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்த ஆறு ஆறாவது கேள்வி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? நாலு ஆப்ஷன், பாரதியார், வள்ளலார், வாணிதாசன், தாயுமானவர். ஆன்சர் வள்ளலார். ஆன்சர் வள்ளலார். அடுத்து ஏழாவது கொஸ்டின், குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறியவர் யார்? குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்று கூறியவர் யார்? பாரதியார், உவேசா, அன்னை தெரசா, கைலாஷ் சத்யமூர்த்தி. அகைன் வாசிக்கிறேன், பாரதியார், உவேசா, அன்னை தெரசா, கைலாஷ் சத்யார்த்தி. ஸோ கைலாஷ் சத்யார்த்தி தான் அதனுடைய ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? ஏழாவது எட்டாவது கொஸ்டின். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்று பாடியவர் யார்? யார் பாடியிருக்கிறா? நாலு ஆப்ஷன். தாராபாரதி, நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், பாரதியார். தாராபாரதி, நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், பாரதியார். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தாராபாரதி. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று பாடியவர் யார்? தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு பாடியவர் யார்? ஆப்ஷன் நாலு கொடுத்துருக்காங்க. பாரதியார், நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், தாராபாரதி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதில் எந்த ஆப்ஷன் ஆன்சர் அப்படின்னு பார்க்கலாமா? தாராபாரதி. ஓகேங்களா? ஸோ தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை என்று பாடியவர் பாடியவர் தாராபாரதி. பத்தாவது கேள்வி. மன்னனும் மாசற கற்றவனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்படையான் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்படையான் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நாலு ஆப்ஷன் இருக்கு. நாலடியார், ஆசாரக்கோவை, மூதுரை, கொன்றைவேந்தன். ஆன்சர் மூதுரை. ஓகேங்களா? அடுத்து பதினோராவது கேள்வி. இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டு பெற்றவர் யார்? அறிவுமதி, மயில்சாமி அண்ணாதுரை, நெல்லை சு முத்து, விக்ரம் சாராபாய். ஸோ யார் அப்படி யோசித்தா அப்படின்னா தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லை சு முத்து. சரிங்களா? நெல்லை சு முத்து. பன்னிரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்கடை போன்று இவ் அங்கன் உலகு அளித்தலான் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்கடை போன்று இவ் இவ்வங்கன் அங்கன் உலகு அளித்தலான் என்ற வரிகளை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், ஔவையார், பாரதியார். So answer Ilangovadigal. அடுத்த கொஸ்டின் போலாமா? பதிமூன்று. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும் எனும் வரிகளை இயற்றியவர் யார்? துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும் எனும் வரிகளை இயற்றியவர் தாராபாரதி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், சுரதா, கண்ணதாசன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பதினாலாவது கேள்வி பார்க்கலாமா? ஊழி பலநூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுமாம் என்ற வரிகளை இயற்றியவர் யார்?
நாலு ஆப்ஷன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார், கவிமணி. ஸோ ஆப்ஷன் பெருஞ்சித்திரனார். பதினைந்து, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி இந்த வரிகளை இயற்றியவர் யார்? வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி இந்த வரிகளை இயற்றியவர் சுரதா, பாரதிதாசன், தேசிக விநாயகம், வாணிதாசன். ஆப்ஷன் வாணிதாசன். பதினாறாவது கேள்வி போலாமா? உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என வரிகளை இயற்றியவர் யார்? உயிரே வணக்கம் தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? Pattukkottai Kalyana Sundaranar, Bharathidasan, Kasi Anandan, Kavimani. So answer Kasi Anandan. சரிங்களா? ஆன்சர் காசி ஆனந்தன். பதினாலாவது கேள்வி போலாமா? தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழென்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி. ஆன்சர் பாரதிதாசன். பதினெட்டாவது கேள்வி, மனிதன் இல்லாத இடத்தில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத இடத்தில் மனிதனால் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? மனிதன் இல்லாத இடத்தில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத இடத்தில் மனிதனால் வாழ முடியாது என்று கூறியவர் தாராபாரதி, சலீம் அலி, அன்னை தெரசா, நாமக்கல் கவிஞர். யார் சொல்லியிருப்பா? பறவைகள்னாவே நமக்கு யார் ஞாபகம் வந்துடணும்? சலீம் அலி. ஓகேங்களா? பத்தொன்பது போலாமா? நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சுரதா, பாரதிதாசன், தேசிக விநாயகம் பிள்ளை, சக்திமுத்த புலவர். ஆன்சர் யாரா இருக்கும்? நாராய் நாராயணாவே நமக்கு சிந்தனைக்கு வருகிற ஒரு புலவர் சக்தி முத்த புலவர். ஸோ சக்தி முத்த புலவர்னு வரணும். ம், சக்தி முத்த புலவர். இருபது, வாழ்க்கை என்பது சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை என்று கூறியவர் யார்? வாழ்க்கை என்பது சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை என்று கூறியவர் யார்? பாரதியார், உவேசா, அன்னை தெரசா, கைலாஸ் சத்யார்த்தி. அன்னை தெரசா. வாழ்க்கைன்றது சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நாம வாழுகிற வரை அப்படின்ட்டு. இருபத்தி ஓராவது கேள்வி பார்க்கலாமா? உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? யார் சொல்லியிருப்பா? நாலு ஆப்ஷன் இருக்கு. பாரதியார், உவேசா, அன்னை தெரசா, கைலாஸ் சத்யார்த்தி. யார் சொல்லியிருப்பா? குழந்தைகளை சம்பந்தமா ரொம்ப முயற்சி எடுத்து சர்வீஸ் பண்ணவர் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி தான். ஸோ கைலாஸ் சத்யார்த்தி தான் ஆன்சர். இருபத்தி ரெண்டு, தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் நாலு திருக்குறள், ஆசிய ஜோதி, புறநானூறு, அகநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறருக்கென முயலுனர் உண்மையான என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இருபத்தி மூன்றாவது கேள்வி. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், பாவாணர், நாமக்கல் கவிஞர். பாரதியார், பாரதிதாசன், தேவநேய பாவாணர், நாமக்கல் கவிஞர். So answer Bharathiyar. Answer Bharathiyar. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர். நாலு ஆப்ஷன் பாரதியார், பாரதிதாசன், பெரியார், ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் பாரதியார், பாரதிதாசன், பெரியார், ஔவையார். ஔவையார். இருபத்தி ஐந்தாவது கேள்வி. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல். கொள்வதும் கொள்வதும் மிகை கொடுப்பதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? பட்டினப்பாலையா, புறநானூரா, நற்றிணையா, அகநானூரா? இது வந்து பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. ஏன் நான் கேப் போடுறேன்னா உங்களுக்கு ஆன்சர் நீங்கள் யோசிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு செகண்ட்ஸ் விடுறேன். ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு ஒன்று நினைக்க வேண்டாம். நீங்கள் ஆன்சர் சொல்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஷின் வாசிச்சுட்டு டைம் விடுறேன். இருபத்தி ஆறாவது கொஷின். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று வணிகர்களை கூறிய வணிகர்களை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனு பட்டினப்பாலை, பதிற்று பத்து, நற்றிணை, புறநானூறு. நடுவு நின்ற நெஞ்சினர் அதே பட்டினப்பாலை தான். சரிங்களா? இருபத்தி ஏழாவது கேள்வி. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். திருக்குறள், புறநானூறு, நற்றிணை, பட்டினப்பாலை. திருக்குறள், புறநானூறு, நற்றிணை, பட்டினப்பாலை. என்னவா இருக்கும்? திருக்குறள். இருபத்தி எட்டாவது கேள்வி. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
குறுந்தொகை, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு. ஆன்சர் அகநானூறு. ஓகேங்களா? இருபத்தி ஒன்பதாவது கேள்வி போலாமா? தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை, பதிற்று பத்து, நற்றிணை, அகநானூறு. மறுபடியும் நான் கேள்வி வாசிக்கிறேன். தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை, பதிற்று பத்து, நற்றிணை, அகநானூறு. நற்றிணை. ஓகே, அடுத்தது முப்பதாவது கேள்வி போலாமா? பாலோடு வந்து கூழோடு பெயரும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். குறுந்தொகை, பதிற்று பத்து, நற்றிணை, அகநானூறு. குறுந்தொகை. முப்பத்தி ஒன்று. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம், நன்னூல், நாலடியார், நல்வழி. ஸோ நன்னூல். நன்னூல் தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறக்கூடிய நூல். முப்பத்தி ரெண்டு. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் இந்த வரிகளை இயற்றியவர் யார்? இதை நீங்க கண்ணை மூடிட்டு எழுதிருவீங்க யார் அப்படின்னு. பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர். இதுக்கு நமக்கு ஆப்ஷனே தேவையில்ல, மைண்ட்ல வந்துருவாரு. யாருன்னா பாரதியார் இல்லையா? முப்பத்தி மூணு. தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? அகைன் கொஸ்டின் படிக்கிறேன். தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்ற வரிகளை இயற்றியவர் பவணந்தி முனிவர், தொல்காப்பியர், சத்திமுத்த புலவர், வள்ளலார். யார் ஆன்சரு? சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராயம் இவர் தான். தென் திசை குமரியாடினாலும் இவர் தான். முப்பத்தி நாலாவது கேள்வி. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ஔவையார், கபிலர், தொல்காப்பியர், அகத்தியர். ஔவையார், கபிலர், தொல்காப்பியர், அகத்தியர். ஸோ யாரா இருக்கும்? தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இந்த வரிகள் எதுல இருக்குது? திருவள்ளுவர் மாலையில இருக்குது. திருவள்ளுவர் மாலை என்ன நூலு? கபிலர் எழுதியிருக்கிறாரு. அவர் தான் ஆசிரியர் இல்லையா? ஓகே, முப்பத்தி ஐந்தாவது கேள்வி போயிடலாமா? கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமதிர் பரதவர் என்ன பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? அகைன் கேள்வி படிக்கிறேன். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் ப பரதவர் என்ன பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல், நற்றிணை. இதுல எந்த நூல் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமதிர் பரதவர் யாருன்னா நற்றிணை அப்படிங்கிற நூல்ல இருக்குது. முப்பத்தி ஆறு, நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, கார் நாற்பது. என்னவா இருக்கும்? பதிற்று பத்து. முப்பத்தி ஏழாவது கேள்வி. நிலம் விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. பரிபாடல், நன்னூல், தொல்காப்பியம், கலித்தொகை. ஸோ தொல்காப்பியம். ஆன்சர் தொல்காப்பியம். முப்பத்தி எட்டாவது கேள்வி. கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. நாலு நூல்கள் இருக்குது. புறநானூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, கார் நாற்பது. ஸோ கார் நாற்பது தான் அவருடைய ஆன்சர். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. தமிழன் கண்டாய் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். தமிழன் கண்டாய் என்னவா இருக்கும்? தொல்காப்பியம், திருவாசகம், சிலப்பதிகாரம், அப்பர் தேவாரம். இதுல எதுல என்னவா இருக்கும் ஆன்சரு? தமிழன் கண்டாய் எனும் வரிகள் திருவாஸ் தொல்காப்பியம், திருவாசகம், சிலப்பதிகாரம், அப்பர் தேவாரம். தமிழன் கண்டாய், அப்பர் தேவாரம். ஓகே, அடுத்தது நாற்பதாவது கேள்வி. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதினி கருதினை ஆயின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ அகநானூறு, தேவாரம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதினி கருதினை ஆயின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு, தேவாரம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஸோ சிலப்பதிகாரம் தான் அதனுடைய ஆன்சர். நாற்பத்தி ஓராவது கேள்வி பார்க்கலாமா? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர். ஆன்சர் பாரதியார். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி. தமிழன் கிளவியும் அதனோரற்று என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், அப்பர் தேவாரம், திருவாசகம், சிலப்பதிகாரம். தொல்காப்பியம், அப்பர் தேவாரம், திருவாசகம், சிலப்பதிகாரம். ஸோ தமிழன் கிளவியும் அப்படின்னாவே தொல்காப்பியம். நாற்பத்தி மூணாவது கேள்வி போயிடலாமா? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? வாணிதாசன், பாரதிதாசன், கம்பர், பாரதியார்.
Vanidasan, Bharathidasan, Kambar, Bharathiyar. Answer Bharathiyar. Okay, forty four நாற்பத்தி நான்காவது கேள்வி. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்று பாடியவர் யார்? பாரதியார், நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், தாராபாரதி. பாரதியார், நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், தாராபாரதி. ஆன்சர் தாராபாரதி. தம் உயிர் போல எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என்று பாடியவர் யார்? பாரதியார், வீரமாமுனிவர், இளங்கோவடிகள், தாயுமானவர். பராபரம்னாவே உங்களுடைய சிந்தனைக்கு வருவது ஆசிரியர் யார் யார் பாடியிருப்பான்னு உங்க கெஸ் பண்ணுவீங்கன்னா தாயுமானவர். ஸோ தாயுமானவர் தான் ஆன்சர். ஃபார்ட்டி சிக்ஸ் நாற்பத்தி ஆறாவது கேள்வி. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடிலே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல், பழமொழி நானூறு. கேள்வி மறுபடியும் வாசிக்கிறேன். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூறு. குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பரிபாடல், பழமொழி நானூறு இருக்கா? பழமொழி நானூறு. அடுத்து ஃபார்ட்டி செவன், நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத இவ்வுயிருக்கும் என்று பாடியவர் யார்? நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் என்று பாடியவர் சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், ஔவையார், பெருவாயின் முள்ளியார். ஆன்சர் பெருவாயின் முள்ளியார். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கேள்வி. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்று பாடியவர் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர். ஆன்சர் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக இது என்னன்றது உங்களுக்கு தெரியும், பாரதியார் தான். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் இந்த பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் எல்லாம் பாடியிருப்பாங்க இல்லையா? ஃபேமஸான வரிகள். ஸோ இது வரிகளை பாடியவர் யார்? நூல் என்ன நூல்? சிலப்பதிகாரம். ஆசிரியர் என்னவா இருப்பாரு? இளங்கோவடிகள். ஓகேங்களா? ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்வி. காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், சுரதா. ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்னவா இருப்பாரு? பாரதியார் தான் அதனுடைய ஆன்சர். ஸோ உங்களுக்கு இதுவரையிலும் நம்ம தமிழில் அதுவும் ஆறாம் வகுப்பில் ஐம்பது கேள்விகள் நம்ம வந்து லைவ்ல நம்ம இப்போ பார்த்தோம். இந்த ஐம்பது கேள்விகளுக்கான ஆன்சரும் உங்களுக்கு இதில் நாங்கள் பிக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கேள்விகளை நீங்கள் ஒரு தடவை கோத்ரூ பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் லைவ்ல பார்க்கலைனாலும் உங்களுக்கு வீடியோஸ் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஆறாம் வகுப்பு தமிழ் முக்கியமான மேற்கோள்கள் தான் இந்த இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். தொடர்ந்து எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியை வாட்ச் பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். ஒருவேளை ஒருவேளை லாஸ்ட்டு டைம் கட் ஆஃபில் ரொம்ப கம்மியாக ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிருக்கலாம், அல்லது பார்டரில் வந்துட்டு செலக்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம். அதனால் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி உங்கள் கையில் உண்டு. அதனால் முயற்சி செய்யுங்கள். சிலபஸ் வைஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், டெஃபினட்டாக வெற்றி உங்கள் கையில் உண்டு. Thank you so much for வாட்சிங். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
Thank you.